முளைக்கட்டினா பச்சை பயிறு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு நானூறு கிராம் இட்லி அரிசி எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் முளைக்கட்டின பச்சை பயிறு எடுத்திருக்கேன், ஒரு ஐம்பது கிராம் வெள்ளை உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நம்ம நல்லா கழுவிக்கலாங்க. இதை நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க, நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து கிரைண்டரில் வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சீக்கிரமே இது வந்து அரைப்பட்டுடும். இது அரைச்சி நம்ம கிரைண்டர்லேருந்து எடுத்து வச்சுக்கலாம் மாவை. இது நல்லா அரைஞ்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கால்சியம் சத்துலேருந்து இரும்பு சத்துலேருந்து ரொம்ப ஸ்கின்னுக்கு ஹேருக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அந்த பச்சை பயிறு. அது முளைக்கட்டின பச்சை பயிறு வந்து கேட்க வேணாம், அந்தளவுக்கு சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து போட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சு ஒரு மூணு மணி நேரம் இருந்தால் போதுங்க. மாவு நல்லா எப்படி பொங்கி வந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அம்மியில் வந்து இதுக்கு நல்லா சூப்பரான ஒரு காம்பினேஷன் அது வந்து பூண்டு சட்னி தாங்க. நல்லா காஞ்ச மிளகாய் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நாலு பல்லு பூண்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க அந்த சட்னி. இந்த துவையல் சட்னி கிடையாது, துவையல் அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட தோசைக்கு இந்த பூண்டு சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கல் தோசைங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முத நாள் வச்சுருந்தா காரக்குழம்பு, சின்ன வெங்காயம் காரக்குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதை தான் தொட்டு நான் சாப்பிட்டேன், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.